வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயில் நிறைந்திருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட ஒரு சில அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த அறிகுறிகளை நம்ம தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, இந்த அறிகுறிகள் முதல்ல நமக்கு பொதுவாக ஆரம்ப கட்டத்திலே தெரியும் பொழுதே அந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிக்கலாம், அதுக்காக தான் பார்க்குறோம். ஏன்னா உலகளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது கேன்சர், இந்த புற்றுநோய் தான். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பத்து மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் வந்து புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் மார்பகம், நுரையீரல், பெருங்குடல் புற்றுநோய், விந்துப்பை, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் எல்லாம் பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகள்ல இருக்கு. இப்போ புற்றுநோய் சிகிச்சையில் நமக்கு என்ன தடையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு புற்றுநோய் இருக்கு அப்படின்ற ப்ராப்ளமே தெரியாது. அந்த அறிகுறிகளே நமக்கு வந்து பார்த்தோம்னா லேட்டாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பண்ணக்கூடிய சிகிச்சைகளுமே வந்து லேட் ஆகும். இதன் காரணமாக தான் அந்த புற்றுநோய் செல்கள் வளர்ந்துறதால நம்மளுடைய உயிரே பாதிக்கக்கூடிய அளவுக்கு அது ஒரு ஆபத்தான நோயாக இருக்கு. ஸோ ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகளை நீங்கள் எப்போதுமே அலட்சியமாக கருதக்கூடாது. அந்த அறிகுறிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உங்களுடைய உடல் எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உங்களுடைய உடல் எடை அந்த குறையக்கூடிய நிகழ்வானது நடக்கும். அதாவது நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணவே இல்லை உங்களுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு, ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லையுமே உடல் எடை குறையுதுன்னா அதுதான் ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது எச்சரிக்கையாக இருக்கணும், எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப வழக்கமாக வந்து நீங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து போயிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிந்துரையில் வந்து நீங்கள் ஒரு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வதோ அல்லது இது வந்து ஆரம்ப கட்ட அறிகுறிகள் தென்படும் போதோ ஒரு ஒரு வந்து ஆலோசனை பெற்றுக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறி அறிகுறியாக பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை பல பேர் வந்து கண்டுகொள்ளாமல் விட்டுருவாங்க. நீங்களும் அந்த மாதிரி இருந்துடாதீங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்கள்ல புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் வந்து ஏற்படலாம். ஏன்னா இந்த புற்றுநோய் செல்கள் வந்து கட்டிகளான வடிவத்தில் வந்து நமக்கு வந்து பரவ ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான கட்டிகள் வந்து உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து மருத்துவரை அணுக வேண்டியது நல்லது. ஸோ இது வந்து பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா, உடல் வெப்பம் காரணமாக கொப்புளங்களாக இந்த கட்டி வந்து உருவாகுது, கொழுப்பு கட்டிகளாக உருவாகுதுன்னு நினச்சிக்குவாங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தும் உங்களுக்கு வந்து கட்டிகள் சரியாயிடுச்சு அப்படின்னா அது ஓகே தான். ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்து சரியாகலை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் தீவிர கண்காணிப்பில் இருக்கணும். ஒரு மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அப்படி சிகிச்சை பெற்று ஒருவேளை அது உங்களுக்கு உங்களுக்கு கேன்சராக இருக்குது அப்படின்னா நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடனே தாமதமாக பண்ணாமல் உடனே பண்ணிக்கணும். தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம், அது நமக்கே தோணும். ஆனால் மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் வந்து ஏற்படும்னு சொல்லிட்டு சம் பர்சன்ஸ் வந்து அதை வந்து சாதாரணமாக விட்டுருவாங்க. ஆனால் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துமே உங்களுக்கு இந்த மாதிரி இருமல் வந்து சரியாகலை, முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வாரங்கள் ஆரம்பித்து நான்கு வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து இருமல் பிரச்சனை வந்து இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பார்த்தும் சரியாகலைன்னா அது ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்றத முதல்ல நீங்கள் மைண்டில் பதிய வச்சுக்கோங்க. தொடர்ந்து இருமல், சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல், வறட்டு இருமல் ஏற்படுதல், சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படுதல், இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். இது வந்து கடுமையான கிருமி தொற்றுகளால் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே பாதிப்படைவதாலும் ஏற்படப்படலாம். ஸோ நீங்கள் வந்து கேன்சருக்கான சிம்டம்ஸா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஒரு மருத்துவ பரிசோதனை ஆலோசனை செய்து கொள்வது நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் தென்படுதல் உங்களுக்கு வந்து கே கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களது சருமத்தில் ஒரு புதிய மரு தோன்றுவது அல்லது புதிய மச்சம் தோன்றும் போது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுவது அல்லது அந்த அளவு வந்து அதிகரிக்கிறது, அதாவது கலர் சேஞ்ச் ஆகிறது அல்லது சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். அவங்க வந்து உங்களுக்கு ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா வழங்குவாங்க. ஸோ மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுறதால சாதாரணமாக நினைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு தோல் நிபுணரை அணுகும் போது இன்னமும் உங்களுக்கு வந்து சிறப்பு ஆலோசனை வழங்கப்படும், சிகிச்சையும் வழங்கப்படும். சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்திற்கு அதிகமாக வந்து பார்த்தீங்க, வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து சிறுநீர் கழிக்க போறீங்க அல்லது மலச்சிக்கல் பிரச்சனை தொடர்ந்து எதிர்கொண்டுட்டே இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் புறக்கணிக்க கூடாது. இது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வலியுடன் வந்து உங்களுக்கு சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீர் வந்து அதிகமாக நுரைத்து வெளியேறுதல், அது சிறுநீர் வந்து வெளியேறும் பொழுது ரத்தத்துடன் கூடிய கீழ் முதுகு வலி ஏற்படுதல், இதெல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா கழிவு நீக்க மண்டலம் வந்து நமக்கு பாதிப்படைஞ்சிருக்கிறதா இதை வந்து நம்ம சுட்டி காட்டும். உடல் வலி கடுமையாக உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வலி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கேன்சர் சிம்டம்ஸ்க்கு உங்களுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. ஏன்னா புற்றுநோயுடைய ரிசர்ச் படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் அழுத்தம் கொடுக்கறதால அதிகமான வலியை வந்து அது ஏற்படுத்தலாம் அப்படின்றது வந்து குறிப்பிடப்படுது. ஸோ உடல் வலி கடுமையாக உங்களுக்கு ஏற்படுதுன்னா நீங்கள் உடனே மருத்துவர் சந்தித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் அதிகமாக பண்ணுறதால உடல் வலி ஏற்படுதுன்னு நினைப்பாங்க. சில பேர் ஒர்க் பண்ணாமல் இருக்கிறதால தான் உடல் வலி ஏற்படுதுன்னு நினைப்பாங்க. நீங்களாகவே ஒரு மருத்துவ பரிந்துரைக்கு போகாமல் ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கப்புறம் அது ஒரு சாதாரணமான உடல் வலியா அல்லது வந்து அது கேன்சர் சிம்டம்ஸ்க்கான ஒரு முன்னேற்பாடாக இருக்கிறது செக் பண்ணிக்கிறது நல்லது.
தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்கள்ல அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா நெஞ்செரிச்சல் ஏற்படுதுன்னா இப்போது நமக்கு வந்து அல்சர் பிரச்சனை இருந்துச்சுன்னா நெஞ்செரிச்சல் பிரச்சனை ஏற்படும். ஏன்னா உணவுகள் ஒழுங்காக செரிமானம் ஆகலைன்னா நெஞ்சிலேயே அது நின்றுக்கும். ஸோ ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கலாம், ஆனால் நிறைய பேருக்கு இப்படி இருக்கும்ன்றது அவசியம் கிடையாது. செக் பண்ணிக்கிறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல், உணவு மீண்டும் மீண்டும் தொட்டையில் தொண்டையில் வந்து நமக்கு சிக்கிக் கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். இந்த மாதிரியான அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மருத்துவர் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கு வந்து போயிடக்கூடாது. இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்போ நிறைய பேர் நீங்கள் நினைக்கலாம், இரவில் வியர்க்கிறதெல்லாம் ஒரு கேன்சர் சிம்டம்ஸ் இருக்குமா அப்படின்னு நினைக்கலாம். இரவில் வியர்க்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சந்தர்ப்பங்களில் இது புற்றுநோய்க்கான ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து மாதிரி பார்த்தீங்கன்னா லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறிகளாக இது இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உடல்ல நிணநீர் மண்டலம் மற்றும் ரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிச்சிடும். ஸோ ரத்த நாளத்தை வந்து உடைக்கிறதால ரத்தம் வந்து நமக்கு வந்து அங்கங்கே தாறுமாறு நமக்கு வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்காதால நமக்கு அதிகமாக வந்து பார்த்தோம்னா இரவில் தூக்கமே வர்றது, வேர்க்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அறிகுறிகளை பார்க்கும்போது உடனே நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா பீதி அடையக்கூடாது, குழப்பமாகக்கூடாது, பயப்படக்கூடாது. இந்த அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான அறிகுறிகளாக இருக்க வேண்டும் அப்படின்றதுல அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் மருத்துவ பரிசோதனை செய்து பார்க்கும்போது இதெல்லாமே இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இருந்திருக்கு, புற்றுநோய்க்கான சிம்டம்ஸை இது வந்து உறுதிப்படுத்துது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை உதாசீனப்படுத்தாமல் உடனே நீங்கள் வந்து ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டதுக்கு அப்புறம் சிகிச்சைகளை உடனே தாமதப்படுத்தாமல் செஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து புற்றுநோயில் ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக தோல், மார்பகம், விதைப்பை, பெருங்குடல், சிறுநீரகம், நுரையீரல், வாய், கல்லீரல், கர்ப்பப்பை, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு பல டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது. அந்த டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ்க்கும் தனித்தனியான சிம்டம்ஸும் இருக்குது. ஆனால் இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே பொதுவான அறிகுறிகள் தான். இந்த அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளாக ஆரம்ப கட்ட அறிகுறிகளாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. ஒருவேளை உங்களுக்கு இருக்கும்போது அதிகமாக உதாசீனப்படுத்தாமல் உடனே நீங்கள் தீவிர பரிசோதனை செய்து கொண்டதுக்கப்புறம் உடனே நீங்கள் அது வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறது நல்லது. அதனால தான் அப்போ நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.